வந்து வாழ்த்திய பத்திரிகையாளர் இயக்குனர் ராஜு முருகன் அவர்களுக்கு சிறப்பு. உற்சாகமா கைத்தட்டுங்க, அப்பதான் விழா நடக்கிறது சிறப்பா இருக்கும். இல்ல தொடர்ந்து விழா நடக்கிற கீழே தெரிய வேண்டாமா ஒரு விழா அது. அடுத்ததாக திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு, அண்ணன் சீமான் அவர்களுக்கு, நாயகன் சசிகுமார் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களோடு உங்கள் கைத்தட்டலோடு சிறப்பு பரிசு நாயகன் சசிகுமார் அவர்களுக்கு. ஆள் போல் தழைத்து அருகு போல் வீரொன்றி இன்னும் பல படங்களில் மிளிர வாழ்த்துகிறோம். உங்கள் கைத்தட்டல்கள் உற்சாகம். கூழ் பானைக்கு வெள்ளிப்பானை. நந்தன் படக்குழு சார்பாக நாயகனுக்கு பிறந்த நாள் பரிசு. ஆ உற்சாகம். அடுத்ததாக கூழ் பானை.